சார் ஆட்டுப்பட்டி இல்லை சார், ஆட்டு ஆட்டுப்பட்டியில் வந்து முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து புறம்போக்கு புறம்போக்கு சார்.
சொல்லுங்க சார். பிளானர் ஆட்டுப்பட்டி இருக்கு, பரம்போக்கா.
அது ஒருத்தருடைய லேண்ட்.
ஆ,
அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க இங்க வந்து காலகாலமாக வீடு கட்டிருக்கிறாங்க.
யார் இவங்க தாங்கிறாங்க? எஸ்சி பீப்புள் தாங்கிறாங்க.
எஸ்சி என்னன்னாக்கா அவங்க வந்து இடத்த வச்சுக்கிறாங்க, இடத்த கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ அடுக்கிறாரு. அந்த டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
கொடுக்குறேன் இல்லை சொல்லுங்க கொடுக்குறேன்.
ஆ,
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு மாற்றா ஒரு இடம் எங்கேயாவது கொடுங்க, ஏதாச்சும் ஒரு இடம் எங்களுக்கு வந்து இப்போ வந்து இடம் இல்லைன்னு சொல்லாம எங்களுக்கு முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நாங்கள் முடிவு பண்ணுறோம், எங்களுக்கு மாற்றா எங்கேயாச்சும் ஒரு இடம் கொடுங்க, நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடம் கொடுத்துருங்க, அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி
இந்த மாதிரி பண்ண முடியும். ஆ, காசு வேணா கொடுக்க முடியும் நம்ம லேண்ட் அக்விசிஷன். மற்றபடி மாற்றா இடம் கொடுக்கறதுல நமக்கு ரூல் என்னன்னா, ஆ ஆ
மாற்ற எங்கேயோ ஒரு இடம் அவங்க என்ன காசு கொடுத்தாலும் சரி, மாற்ற இடம் கொடுத்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க காசு கொடுங்க
ஆ காசு கொடுத்துருவோம். இப்ப என்ன லேண்ட் வேல்யூ, அந்த லேண்ட் வேல்யூ போட்டு அதுக்கு எப்படி நம்ம கொடுக்கணுமோ அதை ஆஸ் பர் ரூல் படி நம்ம கொடுத்துருவோம்.
சார். அப்படி என்ன செய்யுது சார்?
அதுதான் பண்ணுவோம்.
சரி
ஆனா மாற்றா நம்ம இடம் கொடுக்குறதுன்றது சாத்தியம் கிடையாது.
சத்தியம்
நம்ம உங்க கூட ஏதாவது சொல்லிட்டு போகணும். அவங்க இப்ப என்ன பண்ணணும் அதுக்குன்னா, அந்த ஆஹ் அடிக்கடி சொல்றீங்க சார்,
ம் சொல்றேன் இல்லை, அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, நான் கேட்டேன் ஒரு லெட்டர் கொடுக்குறேன், நான் லெட்டர் கொடுக்குறதுங்க, அவங்க தான் எனக்கு லெட்டர் கொடுக்குறேன், எடுத்துக்கிறேன்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறேன், நான் கொடுத்துட்றேன் சார்.
நம்மளும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி கொடுங்க, நானா அவர் அட்ரஸ் வாங்கி தரேன் சார்.
ஆனா நானே கொடுக்குறேன், அதுல என்ன இருக்குது? இந்த அந்த அந்த அம்மா கொடுக்கணும்.
கொடுத்தீங்களா? பாவம், அது ரொம்ப ஏழு ஜனம் ரொம்ப காலமா இருக்கு, நீங்க விட்டுட்டீங்க.
அம்மா
இப்போ ஒருத்தர் இடமா இருந்தா பரவாயில்ல, நீங்களே சொல்லி டெஸ்ட் இடம்ன்றீங்க, இதை போய் கேட்கறது பாவங்க, ஏழு ஜனம் விட்டுருங்க. அவங்க சரின்ட்டாங்க. அப்ப எங்களுக்கு மாற்ற இடம் சார் இல்லைங்க, இப்போ மாற்ற காசு எங்களுக்கு கொடுக்குறோங்க, வேணா சார் வந்து பாருங்க சொல்லிட்டு உங்ககிட்ட வரோம் சார்.
ம் அந்த ட்ரெஸ் நமக்கு சேர்ந்து கொடுத்துற மாதிரி நடுப்படியில் நீங்க கொடுக்குற பில்லிங் இருந்தாக்கா நீங்க எனக்கு எடுத்து வந்து கொடுத்து அதனுடைய டாக்குமெண்ட் அந்த எஃப்எம்பி எல்லாத்தையும் எடுத்து வந்து கொடுங்க. ஒரு லெட்டர் அவங்க அட்ரஸ் என்னன்றது சொல்லுவீங்கன்னாக்கா நான் அந்த
முருகன் முருகன் பேரு முருகன் அவர்
அட்ரஸ் என்ன?
எழுதி
எட்ட
நாமளே நம்ம ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் அவங்க கிட்ட வாங்கிக்கலாமான்னு பேசிக்கிறோம். இப்ப நம்ம இவங்ககிட்டயும் பேசிக்கிறோம், நம்ம டவுன் பிளானிங்ல ஓகேன்னு ஒத்துக்கணும்னா அப்புறம் நாளைக்கு கூட போட்டோம் ரெடியாகுது. அதாவது ரிலீஸ் பண்ண வேண்டியதுதான். பேச்சுவார்த்தை நடந்துருக்கு, நடந்ததுன்னா நம்ம அதையும் போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரோடியப்பட்டு வந்து சுவாமிநாதன் சொல்லிட்டு
இந்த ரோடு ஏற்பட்டுனாக்கா அந்த கிரவுண்டு பக்கத்துல இருக்குங்க, அதுவா
ஆமாம்,
பேக் சைடு பேக் சைடு அது.
Back side.
இப்போ பஸ் ஸ்டாண்ட் பழைய புது பஸ் ஸ்டாண்ட் போடாங்களா, பேக் சைடு.
ஆ, அது பேக் சைடு.
அவர் அவருடைய அவர் ரெடியா தான் இருந்தார் சார். போய் குழப்பிட்டாங்க சார். இப்போ குழப்பி விட்டா டென்ஷன் ஆயிட்டாங்க. நல்ல மனுஷன், டென்ஷன் ஆகிட்டு முடியாது.
ஆ.